ட்ரோன்களில் வெடிகுண்டு தாக்குதல் டிசம்பர் ஆறில் நடத்த திட்டம். NIA விசாரணையில் வெளியான திடுக்கிடும் தகவல். உச்சக்கட்ட அதிர்ச்சியில் modi, amithsha. வணக்கம் நண்பர்களே. இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்புகளின் வன்முறைகள் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. நாடு முழுக்க காவல்துறை மற்றும் புலனாய்வு பணிகள் அலர்ட்டாக இருந்தபோதும் இந்தியாவுக்குள் இருக்கும் இஸ்லாமியர்கள் குறித்து இதுபோன்ற தீவிரவாத தாக்குதலுக்கு திட்டம் போட்டு வருகிறார்கள். இந்த நிலையில்தான் கடந்த வாரத்தில் delhi Sengottai அருகே முகமது உமர் நபி என்கிற நபர் ஓட்டி வந்த காரில் குண்டு வெடித்து பதினைந்து பேர் உயிரிழந்தார்கள். அதையடுத்து நடத்தப்பட்ட விசாரணையில் அது தற்கொலை படை தாக்குதல் என்பது தெரிய வந்தது. அதோடு அது இஸ்லாமிய மருத்துவர்களின் செயல் என்பதும் தெரிய வந்தது. இந்த நிலையில் இதன் பின்னணியில் இருக்கும் நபர்களை வெளியில் கொண்டு வந்து வேறறுக்கும் முயற்சியில் மத்திய பாஜக அரசு களமிறங்கி இருக்கிறது. அந்த வகையில் ஒட்டுமொத்த புலனாய்வு படைகளும் களத்தில் இறக்கிவிடப்பட்டுள்ள நிலையில் தற்போது NIA ஒரு திடுக்கிடும் தகவல் வெளியிட்டுள்ளது. அதில் ஹமாஸ் தீவிரவாத அமைப்பும் பாணியில் தாக்குதலை நடத்த தீவிரவாதிகள் திட்டமிட்டிருந்ததாக தகவல் வெளியிட்டுள்ளார்கள். மேலும் கடந்த பத்தாம் தேதி delhi Sengottai அருகே டாக்டர் உமர் நபி நடத்திய தற்கொலை தாக்குதலை தொடர்ந்து ஹரியானாவில் மூவாயிரம் கிலோ வெடிபொருட்களுடன் பிடிபட்ட அல்பலா பல்கலைக்கழகத்தின் பேராசிரியரும் டாக்டருமான முகமது கனி உள்ளிட்ட மூன்று பேர் அப்போது நடத்தப்பட்ட விசாரணையில் தற்கொலை படை தாக்குதல் நடத்திய உமர் நபி அவர்களது கூட்டாளி என்பது தெரிய வந்தது. இந்த நிலையில் உமர் நபியுடன் கூட்டு சதியில் ஈடுபட்ட ஜம்மு காஷ்மீர் சேர்ந்த ஜசீர் பிலால் என்பவரை நேற்று NIA அதிகாரிகள் கைது செய்தார்கள். அப்போது நடத்தப்பட்ட விசாரணையில் இஸ்ரேல் உடனான போரை தொடர்ந்து பலவீனம் அடைந்த ஹமாஸ் பயங்கரவாதிகள் பாகிஸ்தானில் அடைக்கலம் தேடி வருகிறார்கள். இவர்கள் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் நடத்த இந்தியாவுக்கு எதிரான மாநாட்டில் கலந்து கொண்டார்கள். கடந்த பிப்ரவரி மாதம் ரகசிய திட்டம் போட்டவர்கள் கடந்த ஏப்ரல் மாதம் பஹல்காமில் இருபத்தி ஆறு பேரை கொன்றார்கள். குறிப்பாக அவர்கள் ஹெல்மெட்டில் கேமரா பொருத்தி இருந்தார்கள். முஸ்லிம் அல்லாதவர்களை கேட்டறிந்து இந்துக்களை மட்டுமே கொன்றார்கள். ஹமாஸ் பயங்கரவாதிகளின் பாணியை பின்பற்றிதான் இந்த தாக்குதல் நடைபெற்றது. குறிப்பாக இஸ்ரேலில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஹமாஸ் தாக்குதல் நடத்தியது போன்ற பஹல்காமில் சுற்றுலா பயணிகள் மீது லஷ்கர் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினார்கள். இந்த நிலையில்தான் பாபர் மசூதி இடிப்பு தினமான டிசம்பர் ஆறாம் தேதியான அன்று ஆளில்லா சிறிய விமானங்களை ராக்கெட் குண்டுகளாக மாற்ற திட்டமிட்டோம். delhi உட்பட பல நகரங்களில் தாக்குதல் நடத்த முடிவெடுக்கப்பட்டு இருந்தது. குறிப்பாக அப்போது அனுப்பும் ட்ரோன்களில் சிறிய ரக கேமராவும் பொருத்தப்பட திட்டமிடப்பட்டது. இந்த சதி திட்டத்தை தீட்டும் பணிகளில் தான் ஈடுபட்டிருந்ததாக ஜசீர் பிலால் என்கிற அந்த தீவிரவாதி தெரிவித்திருக்கிறார். இதன் மூலம் ட்ரோன்களில் கேமரா பொருத்தி ஹமாஸ் தீவிரவாதிகள் பாணியில் இந்தியாவிலும் தாக்குதல் நடத்த ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாதிகள் திட்டம் போட்டிருந்தது தெரிய வந்துள்ளது. இப்படி காஷ்மீரை சேர்ந்த தீவிரவாதி ஜசீர் பிலால் NIAவுக்கு கொடுத்த வாக்குமூலத்தை தொடர்ந்து தற்போது delhi மட்டுமின்றி நாடு முழுக்க பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இருப்பதாக NIA அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இப்படி ஒரு திடுக்கிடும் தகவல் வெளியானதை அடுத்து பிரதமர் modi, amithsha ஆகியோர் கடும் அதிர்ச்சி அடைந்திருப்பதோடு ஒட்டுமொத்த பாதுகாப்பு மற்றும் புலனாய்வு படைகளையும் தீவிர கண்காணிப்பில் ஈடுபடுமாறு உத்தரவிட்டுள்ளார்கள்.
அடுத்த செய்தி, விஷம அரசியல் செய்ய வேண்டாம், rakhul gandhi க்கு இருநூத்தி எழுபத்தி இரண்டு சீனியர் அதிகாரிகள் ரகசிய கடிதம். rakhul gandhi, மு க ஸ்டாலின் போன்றவர்கள் முன்பெல்லாம் தாங்கள் வெற்றி பெறவில்லை என்றால் வாக்கு இயந்திரத்தை குறை சொல்வார்கள். ஆனால் இப்போது அவர்கள் தேர்தல் ஆணையத்தையே குறை சொல்ல தொடங்கிவிட்டார்கள். அதிலும் பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு வாக்கு திருட்டு என்கிற விவகாரத்தை வைத்து அரசியல் செய்த rakhul gandhi அது குறித்த ஆதாரங்களை தேர்தல் ஆணையம் கேட்டபோது எஸ்கேப் ஆகிவிட்டார். என்றாலும் தங்களது தோல்வியை மடைமாற்ற வேண்டும், அதற்கு ஏதாவது ஒரு காரணம் சொல்ல வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து அவர் தேர்தல் ஆணையம் பாஜகவின் கைப்பாவையாக செயல்படுவதாக குற்றஞ்சாட்டிக் கொண்டே வருகிறார். இந்த நிலையில் தற்போது ஓய்வு பெற்ற நீதிபதிகள் பதினாறு பேர், ஓய்வு பெற்ற ஆயுதப்படை அதிகாரிகள் நூத்தி முப்பத்தி மூன்று பேர், உயர்மட்ட அரசு அதிகாரிகள் நூத்தி இருபத்தி மூன்று பேர் என இருநூத்தி எழுபத்தி இரண்டு பேர் சேர்ந்து rakhul gandhi க்கு எதிராக தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு கடிதம் எழுதியுள்ளார்கள். இந்த கடிதத்திற்கு ஜம்மு காஷ்மீரின் முன்னாள் டிஜிபி எஸ் பி வைத் மற்றும் ரா அமைப்பின் முன்னாள் தலைவர் சஞ்சீவ் திரிபாதி ஆகியோர் இணைந்து கையெழுத்திட்டுள்ளார்கள். அந்த கடிதத்தில் இந்திய அரசியலமைப்பின் மீது நடத்தப்படும் தாக்குதல் என்று தலைப்பு கொடுத்துள்ளார்கள். அதோடு நாங்கள் இந்திய சமூகத்தின் மூத்த குடிமக்கள், அரசியல் கட்சிகளின் விஷமத்தனமான அரசியலால் அரசியலமைப்பு கடுமையாக தாக்குதலுக்கு உள்ளாகி தற்போது ஆபத்தில் சிக்கி இருக்கிறது. குறிப்பாக அரசியல் கட்சி தலைவர்கள் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை வைத்து அரசியல் செய்கிறார்கள். குறிப்பாக இந்திய தேர்தல் ஆணையத்தின் மீது புகார் சொல்லி ஒருமைப்பாட்டின் மீது தாக்குதல் நடத்துகிறார்கள். காங்கிரஸ் கட்சியின் rakhul gandhi தேர்தல் ஆணையத்தின் மீது பல்வேறு புகார்களை சொல்லி ஆதாரம் இருப்பதாக கூறுகிறார். ஆனால் புகாருடன் வாருங்கள், நடவடிக்கை எடுக்கிறோம் என்று தேர்தல் ஆணையம் அழைப்பு விடுத்தால் வர மறுக்கிறார். அதோடு எஸ் ஐ ஆர் நடவடிக்கை குறித்து தேர்தல் ஆணையம் தெளிவான விளக்கம் கொடுத்த பிறகும் தாங்கள் தோல்வியடைந்த விரக்தியால் அவர்கள் மீது rakhul gandhi குற்றம் சொல்கிறார். அதோடு கடந்த காலங்களில் பீகாரில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றிருந்தால் வேண்டுமானால் இப்போது இந்த தோல்வியின் பின்னணியில் அவர் சொல்வது போன்று ஏதோ தவறு நடைபெற்றது என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் கடந்த காலங்களிலும் காங்கிரஸ் கட்சி பீகாரில் இப்படி தோல்வியடைந்து வந்திருக்கிறது. அப்படி இருக்கும்போது தன்னுடைய தோல்வியை மடைமாற்றும் முயற்சியாக சம்மதமே இல்லாமல் தேர்தல் ஆணையத்தின் மீது rakhul gandhi குற்றம் சொல்வது அவரது இயலாமையை வெளிப்படுத்துகிறது. அவரது காங்கிரஸ் கட்சி மக்களிடத்தில் நம்பகத்தன்மையை இழந்துவிட்டதையே இது வெளிப்படுத்துகிறது. அதோடு தேர்தலில் தங்களுக்கு சாதகமான முடிவு வந்தால் அமைதியாக இருக்கும் rakhul gandhi தங்களுக்கு எதிரான முடிவு வந்தால் தேர்தல் ஆணையத்தை வில்லனாக பார்க்கிறார். இது தவறான நடைமுறை. ஒரு எதிர்க்கட்சி தலைவர் இவ்வளவு மோசமான ஒரு அரசியலை செய்யக்கூடாது என்று அந்த இருநூத்தி எழுபத்தி இரண்டு விஐபிகளும் தங்களது கருத்தினை அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார்கள். அடுத்த செய்தி, இந்தியா எப்போதுமே ஹிந்து நாடுதான், rss தலைவர் mohanpawvath பரபரப்பு பேச்சு. இந்தியா என்பது இந்து நாடுதான் என்றாலும் கூட சமீப காலமாக இந்துக்களை மதம் மாற்றும் முயற்சிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக கிறிஸ்தவ மிஷனரிகள், இஸ்லாமிய அமைப்புகளும் இந்துக்களை தங்களது மதங்களுக்கு மாற்றும் பணியில் தீவிரம் காட்டுகிறார்கள். என்றாலும் சமீப காலமாக இதுபோன்ற மதம் மாற்றும் முயற்சிகள் முறியடிக்கப்பட்டு வருகின்றன. அதற்கு பாஜக, rss போன்ற அமைப்புகள் தீவிரமாக செயல்பட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் அசாமில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் rss தலைவர் mohanpawvath பேசும்போது ஹிந்தி என்பது ஒரு மதம் சார்ந்த வார்த்தை என்பது மட்டுமல்ல, பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளின் தொடர்ச்சியில் வேரூன்றியுள்ள ஒரு நாகரிகத்தின் அடையாளமாக உள்ளது. குறிப்பாக பாரம்பரியத்தை விட்டுக் கொடுக்காமல் வழிபாடு முறைகளையும் கலாச்சாரத்தையும் பின்பற்றி வரும் இந்துக்கள் இந்த பாரத தேசத்தில் பெருமைக்குரியவர்கள். பாரதம் என்று சொன்னாலே அது ஹிந்து என்று அர்த்தமாகும். அதோடு இந்திய நாடு என்பது இந்து நாடு என்பதற்கு எந்த அறிவிப்பும் தேவையில்லை. இந்தியா என்பது இந்து நாடுதான், இந்து மதம் தோன்றிய நாடுதான். இதை யாராலும் மாற்றிவிட முடியாது. அதோடு இங்குள்ள இந்துக்களை நாகரிகம் மரபே அதனை வெளிப்படுத்துகிறது. அதோடு rss அமைப்பு என்பது மத ரீதியாக தொடங்கப்பட்டதல்ல, அனைத்து மக்களுக்கும் சமூக சேவை செய்வதற்கு தொடங்கப்பட்டிருக்கிறது. அதோடு இந்திய பண்பாட்டை வளர்ப்பதற்கும் தலைசிறந்த நாடாக இந்தியாவை உருவாக்குவதற்கும் இந்த rss பங்களிப்பை செலுத்துகிறது. rss ஐ பொறுத்தவரை பன்முகத்தன்மை கொண்ட இந்தியாவை ஒன்றுபடுத்துவதை முக்கிய நோக்கமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது என்றும் பேசியுள்ளார் mohanpawvath.
டெபாசிட்டே காலியாகிவிடும். விஜயை அச்சுறுத்தும் அரசியல் விமர்சகர்கள். நடிகர் விஜய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் வேட்பாளர்களை நிறுத்துவோம் என்று கூறி வருகிறார். ஆனால் அவரது இந்த செயல்பாட்டுக்கு எதிராக அரசியல் விமர்சகர்கள் கருத்து வெளியிட்டு வருகிறார்கள். அதில் தற்போது தமிழக வெற்றி கழகத்தினால் எழுபது முதல் எண்பது தொகுதிகளில் வேண்டுமானால் வேட்பாளர்களை நிறுத்த முடியும். ஆனால் அவர்களை வெற்றி பெற வைப்பதற்கு கூட போதுமான நிர்வாகிகள் அவரிடத்தில் இல்லை. அப்படி இருந்தாலும் அவர்களுக்கு அனுபவம் கிடையாது. இது போன்ற நபர்களை வைத்துக் கொண்டு விஜய் அனைத்து தொகுதிகளிலும் களம் இறங்குவது டெபாசிட்டையே காலி பண்ணிவிடும். அதனால் அவர் இந்த தேர்தலில் தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் அதிமுக கூட்டணியில் இணைய வேண்டும். அப்படி இணைந்து அறுபது முதல் எழுபது தொகுதிகளில் போட்டியிட்டால் பாதி தொகுதிகளிலாவது வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இல்லாமல் தனித்து தேர்தலை சந்தித்தால் விஜயை கூட தோற்று விடுவார். விஜயகாந்த் மாதிரி கூட முதல் தேர்தலில் அவரால் வெற்றி பெற முடியாத நிலைதான் ஏற்படும் என்று அரசியல் விமர்சகர்கள் விஜய்க்கு பலத்த அதிர்ச்சியை கொடுத்து வருகிறார்கள்.